ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போவுமே மாதத்துக்கு ஒருக்கா அந்த மசாலா டப்பாவை மாற்றிட்டே இருப்பேன். மாற்றுறேன்னா அந்த டப்பாவை எடுத்து கழுவி கமத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே வேற ஒரு செட்டில் எல்லாத்தையும் தட்டி வைப்பேன். அப்படி ஒரு மூணு செட்டு வச்சுருக்கேன் பார்த்துருங்க. அப்போ நான் வந்து பழசெல்லாம் வந்து கழுவி எடுத்து இங்கே லெண்டரில் தான் தூக்கி போட்டிருந்தேன். அப்புறம் சரி இங்கே கிடந்து இடத்த அடைச்சிட்டு கிடக்கேன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் அதை பேக் பண்ணி இவியல்கிட்ட நுள்ளி வேலையில் கொண்டு போட சொன்னேன். பரவ நான் தேவைப்படும் போது எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன்னா அப்படியே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் டப்பா மாற்றவே இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆச்சு அந்த ப டப்பாவை மாற்றி இன்னொரு செட்டு மாற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி எனி ஒருக்கா நுள்ளி இலையில போய் இந்த எடுத்துகிட்டு வரமேன்னு சொல்லிட்டு இந்த டிப்டாப்பில் போயிட்டு ஒரு அந்த டப்பா வாங்கிட்டு வந்து மசாலா டப்பாவை மாற்றிட்டேன் பார்த்துருங்க. இனி அந்த பழசை வந்து கழுவி காய வச்சு கமத்திட்டு எப்பவும் போல் அடைச்சி வச்சிட வேண்டியதான். இப்போ இனி எல்லாத்தையும் படபடான்னு மாற்றணும். அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. அதனால நான் பழைய டப்பாவில் எல்லாத்தையும் போட்டு வைக்கல, கவர்லேயே தான் தூக்கி தூக்கி எல்லாம் பொதிஞ்சு பொதிஞ்சு வச்சுருந்தேன் பார்த்துருங்க. ஒன்றுக்கு ரெண்டு வேலை மாதிரி தான் தெரியும். பின்ன இப்படி வச்சா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். இல்லைன்னா இந்த மசாலா டப்பா எடுக்கும்போது வெளியில் அவ்வளோ கரை பிடிச்சி ஒரு மாதிரி அயமாக இருக்குமா, மனசுக்கே நம்ம கஷ்டமாக இருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த மசாலாலாம் தட்டி வைக்கிறதுல இல்லை ஒரு சின்ன சட்ட சிக்கல் இருக்குன்னு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டக்குன்னு மூக்குக்குள்ளே மசாலா ஏறிச்சுன்னு வைங்களேன், அப்பம் பிடிக்கக்கூடிய ஜலதோஷம் அன்னை ஃபுல்லாக நம்மளை வச்சு வாங்கிறேன். பின்ன அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் தான் வேலை செய்கிறது. டக்குன்னு ஒரு மூக்கில் துணி த கெட்டதுக்கு தான் உண்டு, இருந்தாலும் மூச்சு முட்டை, அதனால தான் கெட்டலை பார்த்துருங்க. இந்த பாடி ஸ்டாங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு சொல்லி வடிவேலுக்கு ஒரு காமெடி உண்டு பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நம்ம நிலைமை. எனக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் ஈஸியாக அஞ்ச மாட்டேன், அசர மாட்டேன். ஆனால் ஒரு ஜலதோஷம் என்னை அப்படியே தூக்கி சாப்பிட்ரும்.